இருக்குது. அமெரிக்காவில் லாபி செய்யக்கூடிய இடத்தில் RSS அமைப்புகள் இருக்குது. லாபினா பார்லிமெண்ட்டில் முக்கியமான சட்டங்கள் கொண்டு வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கேபினட் மந்திரிகள், இவர்களுடன் நெருக்கமாக லாபி செய்து தீர்மானிக்கிற இடத்துக்கு போகிற அளவுக்கு RSS அமைப்பு நிறுவனம் இருக்குங்கிறத பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆதாரத்தோட சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, RSSங்கிறது ஒரு பேரில் இருக்காது. இவங்க சொல்கிறாங்க பணம், ஏகப்பட்ட பணம் அவங்களுக்கு எப்படி வருதுன்னா, RSS ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட்டு கிடையாது. பல்வேறு பேரில் RSS பேரை வச்சுக்கிட்டு அதன் வழியாக அவங்க பணம் வாங்கிக்கிட்டு நன்கொடை வாங்கிக்கிட்டு அமெரிக்காவிலேயே அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களை இங்கே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கிறிஸ்மஸ் பிரச்சனையாக இருக்குது. ஜப்பானில் கிறிஸ்தவர்களை இங்கே சாண்டா கிளாஸ் வாரணாசி மோடியோட தொகுதியில் ஜப்பானியர்களை போட்டு அடிச்சிருக்கான். வாரணாசியில் சாண்டா கிளாஸ் தாத்தா போட்டு நின்னவனுக்கு அடி. அவன் ஜப்பான், அவன் ஒன்றும் அவன் நாட்டுக்குடியை காமிக்கல, இந்திய அரசுக்கு எதிராக செயல்படலை. ஒரு கிறிஸ்மஸுக்கு ஒரு சாண்டா கிளாஸ் தாத்தா போட்டு விளாண்டுட்டு இருக்கான், அவனை போட்டு இந்த சங் பரிவார் கும்பல்கள் வந்து அடிச்சிருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே கிறிஸ்தவ மத பீடத்துக்கு மிகப்பெரிய எரிச்சலாக இருக்கும். இந்த நிலையில் தான் அமெரிக்காவில் மிகப்பெரிய லாபிஸ்டாக RSS அமைப்பு இருக்குங்கிறாங்க. இப்போ இன்னொரு புள்ளி நீங்கள் கவனிக்கணும். ஒரு புறம் வலதுசாரிகள் இந்த RSS இந்துத்துவவாதிகள் அமெரிக்கா மாதிரிய நாடுகளில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். ட்ரம்ப் போன்றவர்கள் அவங்களுக்கு சாதகமாக கூட இருப்பதாக இருக்கட்டும், மோடியெல்லாம் போய் பிரச்சாரம் செஞ்சுட்டு வந்தார். இன்னொரு புறம் நியூயார்க் மேயராக பதவியேற்றிருக்கக்கூடிய மம்தானி ரொம்ப நான் எளியவர்களுக்காக இருக்க போகிறேன், வரி அதிகமாக பணக்காரர்களுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் நான் விதிக்க போகிறேன், இங்குள்ள சாமானிய மக்களுக்கு செய்யணும், இல்லாதவர்களுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு மாதிரியே நான் இலவயங்களை தரப்போகிறேன், சலுகைகளை தரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவர் ரொம்ப ஒரு முற்போக்காகவும் எளியவர்களுக்காக ஒரு சோசலிச சிந்தனையுடன் செயல்படுகிறார். அந்த மம்தானி இஸ்ரேல் காசா பிரச்சனையிலேயே இஸ்ரேலுக்கு எதிராக பேசியவர். நெதன்யாகு இங்கே வந்தால் கைது செய்வேன் என்று சொன்னவர் யார்? அமெரிக்காவினுடைய அதிபரில் நியூயார்க்கினுடைய ஒரு மேயராக போட்டியிடும் போதே இப்படி ஓப்பனாக சொன்னவர். இப்போ அவரை போன்றவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக இந்தியாவில் நடக்கும்போது அவர் என்ன முடிவெடுப்பார்னு யோசித்துக்கோங்க. அவர் ஒரு மேயராக இருக்கலாம், அந்த ஊரில் போய் அவர் சக்திக்கு உட்பட்டு அவருடைய சட்டத்திற்கு கட்டுப்பட்டு என்னெல்லாம் செய்வாரோ கண்டிப்பாக அவர் கொண்டு வருவார்.